இன்றைக்கி நீங்கள் இது வந்து VBM method. இதான் வந்து துணி துவைக்கிறதுல மிக எளிய வழி. நீங்கள் ஒன்றும் செலவே பண்ண வேண்டியதில்லை. பாருங்கள், அழுக்கு துணியெல்லாம் நனைச்சி ஒரு மணி நேரம் ஊறி இருக்குது சோப்பு தண்ணியில், அவ்வளோதான். இப்போது 5 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 துணிகள், சின்னது பெருசு எல்லாம் கலந்து, சட்டை அது இது போனது வந்தது எல்லாமே அப்படி கொஞ்சம் துவைச்சி போட்டாச்சு. இதான் இங்கே அது 5 நிமிஷத்தில் முடிஞ்சது. இது 2 நிமிஷத்தில் இதாக பாருங்கள். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. தேவையான அளவுக்கு, நிறைய வேண்டாம், அளவாக அது மிதிக்க அளவுக்கு. போதும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். சார் உள்ள வச்சு அவ்வளோ கட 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 கடன்ட்டு ஒரு செகண்டில் அவ்வளோ அழுக்கு. ஒரே செகண்டு தான். ஒரு நிமிஷத்தில் நீங்கள் 10 துணி, 15 துணி, 20 துணி துவைச்சி போடலாம். துவைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகபட்ச தேவையான நேரமே வந்து 15 நிமிஷம்தான். 20 துணி வரைக்குமே, 20 30 துணி வரைக்குமே நீங்கள் 15 நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. ஆமாம், காலில் என்ன மீன் மிதிக்கிறீங்க பாருங்கள். காலில் மிதிக்கலாம்னா ஏன் காலில் மிதிக்கக்கூடாது? ஒரு தப்பு கிடையாது. அழுக்கு தானே அது. அப்புறம் தான் கடைசியில் நல்லா தண்ணியில் கழுவி நனைச்சி போடுறீங்களே, அப்போ எல்லாம் சரியாக போயிடுதுல்ல. சாமி துணிகளை மட்டும் காலை மிதிக்காதீங்க. நீங்கள் பயன்படுத்துறது உள்ளாடை, வெளியில் போடுறது பனியனு, டிஷர்ட்டு, அதெல்லாம் துவைக்கிறதுக்கு என்ன? பாருங்கள், நல்லா மிதிச்சிட்டுனா அவ்வளோதான். பாருங்கள், அழுக்கு கம்ப்ளீட்டாக அழுக்கு போயாச்சு. சப்ஜெக்டாக அழுக்கு போயாச்சு. கடைசியில் எல்லாம் போக அழுக்கு போயாச்சு. இதை நினச்சேன்னா சரி, அவ்வளோதான். ஒரு செகண்டில் கட கட நினச்சி போட்டேன்னா வேலையை முடிஞ்சது. இவ்வளோ தான் துவைக்கிறது. அதிகபட்சம் 5 நிமிஷத்துக்கு மேலே. பாருங்கள், வீடியோ எடுத்தது எவ்வளோ நேரம் பாருங்கள். எடுத்து 2 நிமிஷம், 2 நிமிஷம் 40 செகண்டு, அவ்வளோதான். 3 நிமிஷத்தில் முடிச்சாச்சு. எல்லா துணியும் துவைச்சி போட்டாச்சு, அவ்வளோதான். இனி அலாசுன்னா முடிஞ்சது. ஸோ இவ்வளோதான். வாஷிங் மிஷின் தேவையில்லை, உடம்பு எக்ஸசைஸு, காலுக்கு அழுக்கு போயிடுது.
காலில் கடுக்கு போயிடுது, சோப் பவுடர் அதிகமாக வேஸ்ட் ஆகிறதில்ல, டைம் எவ்வளோ மிச்சமாகுது, துவைக்கிறது பெரிய வேலை கிடையாது, கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி. ஸோ VBM method படி இனிமேல் கால்களில் துவைங்க, உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. அதிகாலை நேரத்திலேயே நீங்கள் இந்த வேலையை 10 நிமிஷத்தில் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அன்றைக்கி நாள் முழுவதும் சுறுசுறுப்பாயிடுவீங்க. செய்யுங்க.